Hi, welcome to oru kathai sollunga channel. நான் கல்கத்தால இருந்து உங்க கலை பேசுறேன். இன்னைக்கு நான் ரொம்ப சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான கதையை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ள போலாம். குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை வந்து ஒரு பையன் பத்தி தான். அவன் எப்படி எல்லாரையும் ரொம்ப கொடுமைப்படுத்துவான், அப்புறம் ஒரு புது பிள்ளை ஜாயின் ஆனதுனால அவன் வந்து எப்படி நல்லவனா மாறினா அப்படிங்கிற கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க கதை என்னன்னு பார்க்கலாமா? சிங்கபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. அந்த ஸ்கூல் தான் இப்போ நம்ம பார்க்க போற கதை. அந்த ஸ்கூல்ல வந்து ஒரு பையன் இருப்பான். அவன் பேர் தான் அவினாஷ். அவினாஷ்ங்கிற பேர் கேட்ட உடனே அந்த ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாரும் ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா அவன் தான் ரீசஸ் கிங். அதாவது என்னன்னா, இப்போ நீங்கெல்லாம் ஸ்கூல் முடிச்சுட்டு ஒரு ஷார்ட் பீரியட் விடுவாங்கல்ல நீங்கள் சாப்பிட்றதுக்கு, அந்த பீரியட்ல தான் அவன் கிங்கு. எல்லாரும் விளையாட போகும்போது அவன் எல்லாரையும் தள்ளி அவனை மிதிச்சு அப்புறம் அவன் தான் ஃபஸ்ட்டு போவான் எல்லாத்தையும் விளையாடுறதுக்கு. யாருமே அவினாஷ்க்கு முன்னாடி ஊஞ்சல் ஆட மாட்டாங்க. யாருமே அவினாஷ்க்கு முன்னாடி சீசா விளையாட மாட்டாங்க. யாருமே அவினாஷ்க்கு முன்னாடி பாலை எத்த மாட்டாங்க. யாருமே அவினாஷ்க்கு முன்னாடி எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதாவது அவினாஷ் வந்து எல்லாத்தையும் விளையாண்டதுக்கு அப்புறம் தான் எல்லா பிள்ளைங்களும் விளையாடணும். இந்த ரூல்ஸை மீறி யாராவது விளையாண்டாங்கன்னா அவினாஷ் அவனை அடிச்சு மிதிச்சிருவான். அந்த மாதிரியான கிங்கு தான் அந்த மாதிரியான கிங்கு தான் அவினாஷ். இது டெய்லி நடந்துட்டு இருந்துச்சு. டெய்லி இந்த பையன் வந்து எல்லாத்தையும் முடிப்பான். இல்லை முன்னாடி யாராச்சும் இருந்தாங்கன்னா வந்து அடிச்சு போட்டுருவான். ஒரு தடவை அந்த ஸ்கூல்ல ஒரு புது குழந்தை வந்து ஜாயிண்ட் ஆச்சான். அந்த குழந்தை பேரு தான் கீதாங்கிற பிள்ளை ஜாயிண்ட் ஆனா. அப்ப அவ வந்து ரொம்ப தின்னா இருப்பா. அவ கண்ணாடியும் போட்டிருப்பா. அவளை ஒரு பூன்னு சொன்னோடனே அவ பயந்தே போயிடுவா. அவ்வளோ பயந்தாங்கோலி தான் கீதா.
எப்ப ரீசஸ் வந்துச்சோ டக்குன்னு அவ ஓடி போய் அவினாஷ்க்கு முன்னாடி அவ ஊஞ்சல் ஆடினா, அவினாஷ்க்கு முன்னாடி சீசா ஆடினா, அவினாஷ்க்கு முன்னாடி பால் எல்லாம் எத்துனா, அப்புறம் அவினாஷ்க்கு முன்னாடி எல்லாத்தையும் பண்ணான். அவினாஷ் எப்பயும் போல எல்லா பிள்ளைங்களையும் தள்ளி அந்த கீதா பக்கம் போய் அவளோட காலரை பிடிச்சு, யாரு நீ, ஏன் வந்த, அவினாஷ்க்கு முன்னாடி ஊஞ்சல் ஆடக்கூடாது, அவினாஷ்க்கு முன்னாடி சீசா ஆடக்கூடாது, அவினாஷ்க்கு முன்னாடி ஃபுட்பால் எத்தக்கூடாது, அவினாஷ்க்கு முன்னாடி எதுவுமே பண்ணக்கூடாது, இதுதான் ரூல்ஸ் அப்படின்னு அவன் கத்துனான். ஆனா ஒரு ஒளியை விட வேகமா அவ திருப்பி பதில் சொன்னான். ஹே, நீ எப்படி இவ்வளோ திமிரு பிடிச்சவனா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவன் அவனோட கையை தட்டிட்டு பாலெல்லாம் ஏத்துனா, திருப்பி போய் ஸ்விங்ஸ்லாம் விளாண்டான். அப்புறம் அவன் போய் ஒரு ஸ்கிப்பிங் ரோப்பை எடுக்க போனான். அவினாஷ்க்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. யாருமே ஒரு அடி கூட எடுத்து வைக்கல, யாருமே பேசக்கூட இல்லை, யாருமே மூச்சு கூட விடாம இருந்தாங்க. அவினாஷ் போய் அந்த கீதா கிட்ட நின்னோடனே கீதா சொன்னா, ஹே அவினாஷ் அவினாஷ் வா என் கூட வந்து விளையாடு அப்படின்னு அவன் சொன்னான். அதுக்கு அவனால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. அவன் சொன்னான், எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், எனக்கு டீயும் பிடிக்கும், எனக்கு அவினாஷ் என் கூட குதிக்கவும் பிடிக்கும் அப்படின்னு அவன் பாடினானாம். அவினாஷ் ஒரு அடி கூட எடுத்து வைக்காம இருந்தான். அப்புறம் அவன் திருப்பி பாடினான், எனக்கு பாப்கார்ன் பிடிக்கும், எனக்கு டீ பிடிக்கும், எனக்கு அவினாஷ் கூட குதிக்கவும் பிடிக்கும் அப்படின்னு அவன் திருப்பி பாடினான். அப்ப ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு குழந்தை வந்து கோ கோ அவினாஷ் கோ அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவினாஷ் ஒரு செகண்ட் கூட விடாம டக்குன்னு அதுக்குள்ள குதி குதிச்சு அவனும் குதிச்சு விளையாட ஆரம்பிச்சான். அடுத்த நாள்ல இருந்து அவினாஷ் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சா. யாரையும் அவன் புலி பண்ணல, அதாவது யாரையுமே அவன் எத்தலை, யாரையுமே அவன் மிதிக்கலை. அந்த ரூல்ஸும் கட் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த ரீசஸ் வந்தோடனே எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஜாலியான ஒரு பீரியடாக இருந்துச்சு. குழந்தைங்களா, நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, ஆம் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேனே கீதா ரொம்ப பூன்னு சொன்னோடனே பயந்துருவான்னு. ஆமாம், அப்படிப்பட்ட அவ பயந்தாங்கொல்லி தான். ஆனால் மனுஷங்களுக்கு அவள் பயப்படவே மாட்டா. அதனால தான் அவள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஃபீல் பண்ணா. அவள் வந்து என்ன ஃபீல் பண்ணானா, இந்த அவினாஷ் ரொம்ப லோன்லியாக இருக்கிறனால, அதாவது ரொம்ப தனிமையாக இருக்கிறனால அவன் இங்கே வந்து ரொம்ப சேட்டை பண்ணுறான் அப்படின்னு நினச்சிட்டான். அவன் கூட அவன் விளையாட ஆரம்பிச்சா.
ஓகே, ஸோ இப்போ அறிவுமணி செக்ஷன். இப்போ
உங்களுக்கு நம்ம சாப்பிட்ற போது எத்தனை நேரம் எடுத்துக்குவோம்? ஒரு இருபது நிமிஷம் இப்படி எடுத்துக்குவோம். ஆனால் நம்மளுக்கு பிடிச்ச யானை எத்தனை நேரம் எடுத்துக்கும் தெரியுமா? அது இருபது இருபது மணி நேரம் எடுத்துக்கிறோம் ஒரு நாளைக்கு.
இந்த கதையும் அறிவுமணியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.